நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு மாத கால இடைப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தை வந்து அமெரிக்காவின் தலைமையில் உக்ரைன் ஒத்துக்கொண்டது. அதன்படி வான்வழி தாக்குதல், தரைவழி தாக்குதல், கடல் வழி தாக்குதல் எல்லாம் நிறுத்தணும் ஒரு மாசத்துக்குன்னு சொல்லி அந்த ப்ரொப்போசலை நேராக மாஸ்கோவுக்கு எடுத்துட்டு போறாரு அமெரிக்காவினுடைய மிடில் ஈஸ்ட் தூதுவர். அங்க போய் மாஸ்கோல புட்டினை மீட் பண்ணாரா இல்லையா என்ற செய்தி இதுவரை நமக்கு தெரியல. பட் மாஸ்கோ போனாரு, இது புட்டினுடைய நாலேஜுக்கு போயிருக்கு. அந்த சமயத்துல ஐரோப்பிய நாடான பெலாரஸ் அதனுடைய அதிபர் லுகாஷென்கோ அங்க இருந்தார். அவர் புட்டினுடைய நெருங்கிய நண்பர். அவர்கிட்ட இந்த ப்ரொபோசலை வந்து புட்டின் டிஸ்கஸ் பண்ணாரு. அதனுடைய முடிவில் வந்து இந்த அமைதி உடன்பாட்டை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது, இது வந்து ஒரு டெம்பரரி சீஸ்ஃபயர், இடைக்கால அமைதி ஒப்பந்தம், எங்களுக்கு நிரந்தர அமைதி ஒப்பந்தம் தான் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்றாரு. எப்பொழுதுமே வந்து ஒரு நிரந்தரமான அமைதிக்கு முதல்ல ஒரு தற்காலிகமான அமைதி ஏற்பட்டால் தான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியும். இதிலிருந்து வந்து ரஷ்யன் அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இதற்கு தயாராக இல்லை என்று தெரிகிறது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், ஏற்கனவே வந்து உக்ரைன் குர்க்ஸ் அப்படிங்கிற பகுதியில் வந்து போய் அங்க ஒரு ஆயிரம் கிலோமீட்டரை வந்து எடுத்துட்டாங்க. அது ரஷ்யாவுடைய பகுதி. அந்த பகுதிக்கு நேத்து விசிட் பண்ணியிருக்காரு. ஆர்மி யூனிஃபார்ம் போட்டுட்டு விளாடிமிர் புட்டின் போயிருக்காரு. நாங்கள் எங்களுடைய பகுதிகளை மீட்டு விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருக்கிறப்போ எதுக்கு அமைதி ஒப்பந்தம் அப்படிங்கிற மாதிரி புட்டின் நினைக்கிறார். அதே சமயத்துல Zelenskyy என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரெடி, நாங்கள் உடனடியாக தாக்குதலை நிறுத்திக் கொள்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றார். விளாடிமிர் புட்டினுடைய என்னன்னா, எங்களுக்கு என்ன பயன் இருக்கு, ஏற்கனவே செப்ரோசியா அப்படிங்கிற இடத்தை நாங்க வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட இருபது சதவீதமான இடங்கள் லுஹான்ஸ்க், ஹெர்சான், செவட்டோபோல், டோனட்ஸோ இந்த இடங்கள் எல்லாம் நாங்க வந்து கைப்பற்றி விட்டோம். இப்பொழுது நாங்க எதுக்காக இந்த ஒப்பந்தத்துக்கு வரணும் அப்படிங்கிறார். புட்டின் சொல்றது என்னன்னா, உக்ரைன் எந்த காலத்திலும் நேட்டோவோடு சேரக்கூடாது. அடுத்து நாங்கள் ஏற்கனவே ஆக்கிரமித்துள்ள இந்த நாலு பகுதிகள் நான் சொன்னேன் இல்லையா, இந்த நாலு பகுதியும் எங்களுக்கு வர வேண்டும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல கிரீமியா அப்படிங்கிற பகுதியை கைப்பற்றினாங்க, அது உக்ரைனுக்கு சொந்தம். இந்த கிரீமியாவை உலக நாடுகள் ரஷ்யாவினுடைய பகுதியாக அங்கீகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதும் இவருடைய இன்னொரு கருத்து. அது மட்டுமல்ல, எந்த ஒரு சமயத்திலும் அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்பு உக்ரைனுக்குள் அமைதிப்படை என்ற போர்வையில் எந்த நேட்டோ நாடுகளுடைய துருப்புகளும் வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கண்டிஷன். அதனால இந்த ஒப்பந்தத்திற்கு ஒத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி புட்டின் சொல்லிட்டார். இதற்கிடையே இப்போ இரண்டு பேரும் மாறி மாறி ட்ரோன் மிசைல் தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஏற்படுத்திய இந்த இடைக்கால ஒப்பந்தம் புட்டின் அவர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதன் விளைவாக என்ன செஞ்சிருக்காருன்னா, அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஒரு சில பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார். ஏற்கனவே நிறைய பொருளாதார தடைகளின் கீழ் ரஷ்யா இருக்கு. இப்பொழுது பேங்கிங் செக்டார் இந்த தடையை அதிகரித்திருக்கிறார். இதன் மூலமாக ரஷ்யாவினுடைய ஆயிலை மற்ற நாடுகள் வாங்குவதில் சிரமம் இருக்கிறது. இப்பொழுது இந்தியா கூட நம்ம ரஷ்யாட்டிருந்து நிறைய ஆயில் வாங்குறோம், அதில் கூட ஒரு சில சிரமங்கள் ஏற்படலாம். இப்படி பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார். அதே சமயத்தில் ரஷ்யன் அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் நேரடியாக நான் வந்து இந்த சீஸ்ஃபயருக்கு ஒத்து வர முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு ஒரு தயக்கம், பயம். நேற்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் விளாடிமிர் புட்டின் அவர்களும் தொலைபேசியில் உரையாடுவதாக இருந்தது. ஆனால் இதுவரையிலும் அது நடைபெறவில்லை. நேற்று வந்து மார்க் ருட்டோ அப்படிங்கிறவர் secretary general of NATO, NATO கண்ட்ரியினுடைய செயலாளர், பொது செயலாளர் மார்க் ருட்டோ அவருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் ஒயிட் ஹவுஸில் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங்கில் உக்ரைன் ரஷ்யாவினுடைய அமைதி ஒப்பந்தத்தை பற்றி அவங்க டிஸ்கஸ் பண்ணினாங்க. அப்போ மார்க் ரூட்டே என்ன சொன்னார்னா, நிச்சயமாக யூரோப்பிய படைகள், அதாவது யூரோப்பிய அமைதி படைகள் உக்ரைனில் வந்து இருக்கணும், பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் மாதிரி இருக்கணும் அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட பின்பு அப்படின்னு அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்ல, மார்க் ருட்டோ இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. கிரீன்லாண்டை வந்து அமெரிக்கா மீண்டும் தன்வசம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத பற்றியும் மார்க் ரூட்டே சொல்லியிருக்காரு. இந்த நேட்டோ கண்ட்ரியினுடைய secretary general very diplomatic and shrewd person, Donald Trump அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்பது இவருக்கு தெரிந்திருக்கும் போல் தெரிகிறது. Zelenskyy பொறுத்தவரை இந்த அமைதி ஒப்பந்தத்தை தான் ஏற்கனவே கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு வெள்ளை மாளிகையில் இவருக்கும் டொனால்ட் ட்ரம்ப், ஜேடி வேன்ஸ் இவர்களுக்கிடையே நடந்த உரையாடலில் ஒரு முக்கியமான விஷயமாக இருந்தது. அப்பொழுது கோட்டை விட்டுவிட்டார். இப்பொழுதாவது உக்ரைனுடைய அதிபர் ஒத்துக்கொண்டார். ஆனால் புட்டின் ஒத்துக்கொள்ளவில்லை. இதனால் பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் ரஷ்யாவினுடைய அதிபர் இதை எப்படி எதிர்நோக்கப் போகிறார் என்பதை உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தான் அமைதி ஏற்பட்டு பொருளாதாரத்தில் எல்லா நாடுகளும் தன் கவனத்தை செலுத்த முடியும். அப்பொழுது மக்கள் நலன் நன்றாக இருக்கும். அதை விட்டுவிட்டு ஆயுத தளவாடங்கள் இது போன்ற விஷயங்களில் மக்களினுடைய வரிப்பணத்தில் அதை வாங்கி அவர்களுக்கு என்ன நன்மை? இதனால் அழிவுதான். எனவே தலைவர்கள் இதை உணர்ந்து மக்களின் வரிப்பணத்தில் ஆயுத தளவாடங்களுக்கு பதிலாக மக்களினுடைய அடிப்படை வசதிகளான கல்வி மற்றும் சுகாதாரம் இவற்றில் கவனம் செலுத்தினால் நிச்சயமாக இந்த மானிடம் நன்றாக இருக்கும் என்பதை உலகத் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பிடும்படியாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு போலீஸ் ஆபீசராக இருந்து ரஷ்யாவினுடைய அதிபராக வந்தவர். பிரைம் மினிஸ்டராகவும் பிரசிடென்டாகவும் இருந்து ரஷ்யாவினுடைய நிரந்தர அதிபராக இருக்கும் வகையில் அவர் அரசியலமைப்பை மாற்றியிருக்கின்றார். அப்படிப்பட்ட நபரிடம் உலகத் தலைவர்கள் மிகவும் கவனமாகத்தான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் தலைவருடைய எண்ணத்தை மாற்றுவதில் கைதேர்ந்த வல்லுநர்கள். இவர் கேஜிபியினுடைய உளவாளி. கேஜிபியினுடைய உளவாளிக்கு பல்வேறு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பயிற்சியை மேற்கொண்ட ஒருவர் ஒரு நாட்டினுடைய அதிபராக வருகின்ற பொழுது நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவர்கள் செயல்படுவார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பார்த்து உலகமே பயப்படுகின்ற ஒரு நிலைமையில் இருக்கிறது. நேற்றைய தினம் பனாமா கால்வாயை மீண்டும் அமெரிக்கா எப்படி கைப்பற்றுவது என்பதற்கான திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்று சொல்லி பென்டகன் அதனுடைய தலைவர் பெட் ஹெக்சத் அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இப்படி உலகம் முழுவதும் தன்னாடு தன் மக்கள் என்ற ஒரு எண்ணம் தான் மேலோங்கி இருக்கிறது. உலக நாடுகள் உலக மக்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாகவில்லை. அது உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் எல்லோரும் இன்புற்றிருக்க முடியும்.